அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்தி, எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை சந்தித்ததில் என்ன நடந்தது என்பதுதான். எடப்பாடி பழனிசாமி காலையில் துணை ஜனாதிபதி சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை சந்தித்து அவருடன் மதிய உணவு உட்கொண்டு இரவு 8 மணி அளவில் அமித்ஷாவை சந்திப்பதற்காக புறப்பட்டார். டெல்லிக்கு அவருடன் சென்றிருந்தவர்களில் ஒரு சில முக்கியமானவர்களை கூப்பிட்டு கொண்டு அமித்ஷாவின் வீட்டுக்கு அவர் சென்றார். அமித்ஷாவின் வீட்டுக்கு சென்றவுடன் பூங்கொத்து கொடுக்கப்பட்டது. பூங்கொத்து கொடுத்தவுடன் எடப்பாடியுடன் வந்திருந்த வேலுமணி, CV Shanmugam உட்பட அதிமுகவினரை பார்த்து அமித்ஷா டென்ஷன் ஆனார். ஒரிஜினலாக அமித்ஷாவை சந்திக்க முன்னாள் நீதி அரசர் சதாசிவம் வருவதாக இருந்தது. நீதிபதி சதாசிவத்தை எடப்பாடி அவாய்ட் செய்திருந்தார். நீதிபதி சதாசிவத்தை அமித்ஷா எதிர்பார்த்திருந்தார். நீதிபதி சதாசிவம்தான் எடப்பாடி முதலமைச்சராக இருக்கும் பொழுது எடப்பாடியையும் தேசிய பாஜக கட்சி ஆட்சியையும் ஒருங்கிணைத்தவர் சதாசிவம்தான். சதாசிவம் ஒரு கொலை வழக்கில் அமித்ஷாவை விடுவித்தவர். அதனால் அவர் கேரள கவர்னராக நியமிக்கப்பட்டவர். தொடர்ந்து கவுண்டர் இனத்தை சேர்ந்த அவர் எடப்பாடிக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் இடையே மிகப்பெரிய பாலமாக இருந்தார். இந்த ஆட்சிக்கு எந்த தொந்தரவும் வராமல் காப்பாற்றியது பாஜக ஆட்சி என எடப்பாடி சொல்வது மறைமுகமாகவோ நேரடியாகவோ சதாசிவத்தை குறிப்பதுதான். அந்த சதாசிவம் வராமல் வேலுமணி, CV Shanmugam போன்றவர்களோடு எடப்பாடி அமித்ஷாவை சந்திக்க சென்றது முதலில் அமித்ஷாவுக்கு கோபத்தை வர வைத்தது. எடப்பாடியிடம் நேரடியாகவே இவர்களை எல்லாரையும் போ சொல்லுங்கள், அவரது ஓட்டல்களுக்கு சென்று அவர்கள் ரெஸ்ட் எடுக்கட்டும், வேறு எங்கும் எதுவும் பேசக்கூடாது, இவர்களை அனுப்பி வையுங்கள் என மிக கடுமையாகவே உத்தரவு போட்டார் அமித்ஷா. அமித்ஷாவின் இந்த பேச்சை கேட்டவுடன் எடப்பாடியை விட்டு எடப்பாடியுடன் வந்தவர்கள் பறந்து சென்று விட்டார்கள். ஒரு மொழிபெயர்ப்பாளர் உதவியுடன் தன்னுடைய சந்திப்பை தொடர்ந்தார் எடப்பாடி. அவர் அமித்ஷா வீட்டுக்கு வந்தது ஒரு ஒயிட் இனோவா காரில் வந்து இறங்கினார். போகும்பொழுது ஒரு பென்ஸ்லி காரில் தான் திரும்பி போனார். அப்பொழுது முகத்தை மூடிக்கொண்டு சென்றார். முகத்தை மூடிக்கொண்டு எடப்பாடி சென்றதை முகமூடி பழனிசாமி என டிடிவி தினகரன் கிண்டல் செய்தார். இப்படி முகமூடி பழனிசாமியாக முகத்தை மூடிக்கொண்டு சென்ற எடப்பாடி அங்கிருந்து சென்னை வந்து இறங்கியதும் பத்திரிகையாளர்களை ஏர்போர்ட்டில் சந்திப்பார் என எதிர்பார்க்கப்பட்டது. டெல்லி ஏர்போர்ட்டிலும் பத்திரிகையாளரை அவர் சந்திக்கவில்லை. சென்னை ஏர்போர்ட்டிலும் பத்திரிகையாளரை அவர் சந்திக்கவில்லை. நேரடியாக சேலத்திற்கு ஃப்ளைட் பிடித்து கிளம்பி சென்றார். இப்படி முகமூடி பழனிசாமி என தினகரன் வர்ணிக்கக்கூடிய அளவிற்கு முகத்தை மூடிக்கொண்டு வருவதற்கு அங்கு என்ன நடந்தது, அவரது உரையை யார் டிரான்ஸ்லேட் செய்தார்கள் என்று பார்த்தால், பாஷ்யம் கன்ஸ்ட்ரக்ஷனுடைய ஓனர் அபினேஷ். இவர் பல வில்லங்கமான சொத்துக்களுக்கு சொந்தக்காரர். அடையாறு கேட் ஓட்டலை இவர்கள்தான் வாங்கியிருக்கிறார்கள். ஏற்கனவே கோயம்பேட்டில் அரசாங்க நிலத்தை அபகரித்தார்கள் என்ற குற்றச்சாட்டு இவர்கள் மீது கடந்த ஆட்சியிலேயே இருந்தது. சென்னையை சுற்றிலும் பல்வேறு வில்லங்கமான சொத்துக்களை வாங்கி அவற்றை பாஷ்யம் கன்ஸ்ட்ரக்ஷன் என்கிற பேரில் கட்டடம் கட்டி வருபவர்கள்தான் இந்த பாஷ்யம் அபினேஷ். இவர்தான் எடப்பாடிக்கும் அமித்ஷாவுக்கும் இடையே தூதுவராக விளங்கினார். ஒயிட் இனோவா காரில் அமித்ஷாவை சந்திக்க கிளம்பிய எடப்பாடி வரும்பொழுது பென்ஸ்லி என்கிற காரில் வந்தார். பென்ஸ்லி என்கிற கார் 4 கோடி ரூபாய் மதிப்புள்ள கார். இவர் ஏற்கனவே அமித்ஷாவை சந்தித்து விட்டு வரும்பொழுதும் பென்ஸ்லி என்கிற காரில் தான் வந்தார். இந்த பென்ஸ்லி காரில் இவர் முகம் மூடி வந்ததனால் பல்வேறு கோணங்களில் புகைப்படம் எடுக்கப்பட்டது. பல்வேறு கோணங்களில் எடுக்கப்பட்ட புகைப்படங்களை ஆராய்ந்த பொழுது எடப்பாடிக்கு பக்கத்தில் உட்கார்ந்திருந்தவர் யார் என பத்திரிகையாளர்களுக்கு தெரிந்தது. அவர்தான் அபினேஷ். இந்த வில்லங்கமான சொத்துக்களுக்கு சொந்தக்காரரான அபினேஷ் ஒரு காலத்தில் ஓபிஎஸ்க்கு நெருக்கமானவர். அவர் இப்பொழுது எடப்பாடிக்கு நெருக்கமானவராக எப்படி வந்தார்? எப்படி அவர் அமித்ஷா சந்திப்பில் இடம் பெற்றார்? அமித்ஷா வீட்டுக்கு எடப்பாடி போனதற்கும் அபினேஷுக்கும் என்ன தொடர்பு? அவர் திரும்பி வரும்பொழுது முகத்தை மூடிக்கொண்டு அபினேஷின் காரில் ஏன் வந்தார் என பல சந்தேகங்கள் எழுந்தது. முகத்தை மூடிக்கொண்டு வந்த எடப்பாடி ஏன் அதே போல முகத்தை மூடிக்கொண்டு பத்திரிகையாளர்களிடம் பேசாமல் சென்னையிலும் டெல்லியிலும் நடந்து கொண்டார்? ஏன் சேலத்திற்கு ஓடினார் என பல கேள்விகள் கேட்கப்படுகின்றன. இதனால் அமித்ஷாவுக்கும் எடப்பாடிக்கும் இடையே தனியே நடந்த 20 நிமிடத்திற்கும் அதிகமான சந்திப்பில் என்ன பேசப்பட்டது என்பது குறித்த கேள்விகள் எழுந்துள்ளன. முதலில் எடப்பாடி, நான் டிடிவியையும் ஓபிஎஸ்ஸையும் சசிகலாவையும் சேர்த்து கொள்ள மாட்டேன் என அமித்ஷாவிடம் தெரிவித்திருக்கிறார். அதற்கு அமித்ஷா உரிய பதிலை பேசியிருக்கிறார். அதற்கு பிறகு இறுதியில் டிடிவி, ஓபிஎஸ் ஆகியோர் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெறட்டும், அவர்களை நான் சேர்த்து கொள்கிறேன் என அவர் ஒத்துக்கொண்டதாக டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதற்கு பிறகு அண்ணாமலை பற்றிய, அண்ணாமலை எவ்வாறு அதிமுக கூட்டணியை கபலீகரம் செய்கிறார், அதிமுக கூட்டணியை தோற்கடிக்க முயல்கிறார் என்பது பற்றி ஒரு விரிவான ரிப்போர்ட்டும், அண்ணாமலை எப்படி சொத்து குவித்து வருகிறார் என்பதை பற்றிய ஒரு ரிப்போர்ட் என 2 ஃபைல்களை அவர் கொடுத்திருக்கிறார். மூன்றாவதாக எடப்பாடி கொடுத்த ஃபைல், திமுக அமைச்சர்கள் யார் யார் மீது நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆரம்பத்தில் வேகமாக அமலாக்கத்துறை மூலம் திமுக அமைச்சர்கள் மீது நடவடிக்கை எடுத்த ஒன்றிய அரசு இன்று நடவடிக்கை எடுப்பதில் மிகவும் சுணக்கம் காட்டி வருகிறது என எடப்பாடி குறிப்பிட்டதாக டெல்லியிலிருந்து வரக்கூடிய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதற்கிடையே நயினார் நாகேந்திரன் மகன் ஆரம்பித்துள்ள குவாரிக்கு எழுந்துள்ள பொதுமக்கள் எதிர்ப்பு குறித்தும் அமித்ஷா கேட்டறிந்ததாக கூறப்படுகிறது. இவையெல்லாம் டெல்லி வட்டாரங்களிலிருந்து கிடைக்கக்கூடிய தகவல்கள். ஆனால் இதையும் தாண்டி முதலில் பேசிய எடப்பாடி, நான் டிடிவியையும் சசிகலாவையும் சேர்க்க மாட்டேன், ஓபிஎஸ்ஸையும் சேர்க்க மாட்டேன் என இங்கே அண்ணா நினைவு நாள் பொதுக்கூட்டத்தில் தன்மானம் முக்கியம் என பத்திரிகையாளர்களுக்கெல்லாம் அட்வைஸ் செய்துவிட்டு புறப்பட்ட எடப்பாடி இதே டோனில் அங்கே பேசியிருக்கிறார். அங்கே பேசக்கூடிய விஷயங்களைத்தான் முன்கூட்டியே இங்கே பேசியிருக்கிறார். ஓபிஎஸ் கட்சியை உடைத்தார், டிடிவி 18 எம்எல்ஏக்களை கடத்தி கொண்டு போய் ஆட்சிக்கு பங்கம் விளைவித்தார் என்றெல்லாம் வேகமாக பேசிய எடப்பாடி ஒரு கட்டத்தில் ஓபிஎஸ்ஸுடன் சமரச பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தார். ஓபிஎஸ் அதற்கு சம்மதித்து அவர் கட்சியில் வந்து இணைவதற்கும் அவருக்கு பொருளாளர் பதவி கொடுக்கப்படுவதை ஏற்பதற்கும் அவர் தயாராக இருந்தார் என்கிற ரிப்போர்ட் அமித்ஷாவிற்கு போயிருக்கிறது. ஓபிஎஸ்ஸையும் டிடிவியையும் சசிகலாவையும் இணைக்க மாட்டேன் என உறுதியாக அதன் பின் திடீரென தனது நிலையை எடப்பாடி மாற்றினார். இதைத்தான் ஆரம்பத்தில் கேள்வி கேட்டார் அமித்ஷா. ஓபிஎஸ்ஸை சேர்ப்பேன் என்றும் அவருக்கு பதவி கொடுக்க நீங்கள் தயார் என்றும் நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்தினீர்கள்.
பேச்சுவார்த்தையில் ஓபிஎஸ் அதற்கு சம்மதித்து கட்சியில் இணைய தயாராகி வரக்கூடிய சூழ்நிலையில் திடீரென நீங்கள் ஓபிஎஸ்ஐ நான் சேர்க்க மாட்டேன், ஓபிஎஸ் கட்சி ஆபீஸை உடைத்தவர் என்று சொல்கிறீர்கள். ஓபிஎஸ்ஐ சேர்ப்பதற்காக நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்தும் பொழுது அவர் கட்சி ஆபீஸை உடைத்தவர் என்பது உங்களுக்கு தெரியாதா என கேள்வி எழுப்பினார். அதற்கு மழுப்பலாக பதில் சொன்னார், ஓபிஎஸ் வந்தால் சும்மா இருக்க மாட்டார், அவர் கட்சியில் கோஷ்டியை உருவாக்குவார். டிடிவி வந்தாலும் சும்மா இருக்க மாட்டார், அவர் கட்சியில் கோஷ்டியை உருவாக்குவார். அதற்கு பதிலளித்த அமித்ஷா, டிடிவி ஒரு தனியாக ஒரு கட்சியை ஏற்படுத்தி அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார், அவருடைய பிரச்சனை என்பது வேறு, சசிகலாவை சேர்க்கும் பிரச்சனை என்பது வேறு. நீங்கள் நிரந்தரமான பொதுச் செயலாளராக இருப்பேன் என்று நீங்கள் நினைத்து கொண்டு செயல்படுகிறீர்கள். நீங்கள் நிரந்தரமான பொதுச் செயலாளராக அதிமுக கட்சியில் இருக்க மாட்டீர்கள், நான் உங்களை எச்சரிக்கிறேன் என்று சொன்னார். என்னால் இன்றைய தினமே ஒரு புதிய பொதுச் செயலாளரை உருவாக்க முடியும், அவரை பொறுப்புக்கு கொண்டு வர முடியும். நீங்கள் என்ன நினைத்து கொண்டிருக்கிறீர்கள்? உங்களை மாற்றுவதற்கு ஆள் இல்லை என்று நினைக்கிறீர்களா? தமிழகத்தில் எங்களிடம் எல்லா ஏற்பாடுகளும் தயாராக இருக்கின்றன. உங்கள் எம்எல்ஏக்கள் யாரும் உங்கள் பக்கம் நிற்க மாட்டார்கள், உங்கள் நிர்வாகிகள் உங்கள் பக்கம் நிற்க மாட்டார்கள். நீங்கள் பெரும்பான்மை என நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய உங்கள் முன்னாள் அமைச்சர்கள் யாரும் உங்கள் பக்கம் நிற்க மாட்டார்கள். அனைவரும் வெளியே வந்து விடுவார்கள். ஒரு புதிய பொதுச் செயலாளரை உருவாக்கி எங்களால் அதிமுகவை கொண்டு செல்ல முடியும், முடியாது என்று சொல்கிறீர்களா என தனது குரலை உயர்த்திய அமித்ஷாவின் குரலை கேட்ட எடப்பாடி சப்த நாடியும் ஒடுங்கி போனார். அதுவரை பேசிக்கொண்டிருந்த எடப்பாடி நடுநடுங்கி போனார். அவரது சப்தம் நிலைத்து விட்டது. அதற்கு பிறகு அமித்ஷா டேபிளில் ஒரு 4 ஃபைல்களை எடுத்து போட்டார். நீங்கள் 3 ஃபைல்களை கொண்டு வந்து கொடுத்திருக்கிறீர்கள். ஒன்று அண்ணாமலை பற்றிய ஃபைல், இன்னொன்று திமுக அமைச்சர்கள் பற்றிய ஃபைல், அண்ணாமலை சொத்து பட்டியல் பற்றிய ஃபைல். நான் இப்பொழுது உங்களுக்கு 2 ஃபைல்களை எடுத்து போடுகிறேன். உங்கள் உறவினர்கள் எந்த அளவிற்கு தவறு செய்திருக்கிறார்கள், எப்படியெல்லாம் சட்டத்தை மீறி இருக்கிறார்கள், எப்படியெல்லாம் ஊழல் செய்திருக்கிறார்கள், எப்படியெல்லாம் சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழ் வரக்கூடிய காரியங்களை செய்திருக்கிறார்கள், இவையெல்லாம் என் கையில் இருக்கிறது, இதோ பாருங்கள் என எடுத்து போட்டார். அதில் ஒன்று ஒரு விமான கம்பெனி தொடர்பான ஒரு ஃபைல். எடப்பாடியின் நெருக்கமான உறவினர் ஒருவர் விமான கம்பெனி வாங்குவதில் செய்த ஊழல். இந்த ஊழல் பற்றி ஏற்கனவே அதிமுகவை கூட்டணி அமைப்பதற்காக அமித்ஷா அழைத்த போது இந்த ஃபைலைத்தான் தூக்கி போட்டார், இதில் தான் எடப்பாடி மிரண்டு போனார், அந்த குற்றச்சாட்டுகளை ஒன்றும் செய்ய வேண்டாம் என கேட்டுக்கொண்டுதான் கூட்டணிக்கு சம்மதித்தார். இப்பொழுது அதையும் தாண்டி இன்னொரு ஃபைலையும் தூக்கி போட்டார் அமித்ஷா. அதில் அதே உறவினர்கள் என்னென்ன வேலைகளை செய்திருக்கிறார்கள், என்னென்ன தவறுகளை தொடர்ந்து செய்திருக்கிறார்கள், எப்படியெல்லாம் வரம்பு மீறி இருக்கிறார்கள், அவர்கள் என்னவெல்லாம் செய்திருக்கிறார்கள், ஒரு சில பேர் மோசமான வீடியோக்களில் சிக்கி இருக்கிறார்கள் என பல தகவல்களை அவர் எடுத்து போட்டவுடன் எடப்பாடி ஆடி போய்விட்டார். அமித்ஷா என்பவர் மிக சாதாரணமான ஆள் அல்ல. அவர் கையில் அனைத்து விவரங்களும் இருக்கிறது. அவர் கையில் புலனாய்வு துறைகள் இருக்கிறது, சிபிஐ போன்ற துறைகள். எடப்பாடியின் உறவினர்கள் என்ன செய்தார்கள் என்பதை பற்றி ஆராய்ந்து பல ஃபைல்களை தயார் செய்து வைத்திருக்கின்றன. இந்த ஃபைல்களின் அடிப்படையில் நான் நடவடிக்கையில் இறங்கினால் உங்களது உறவினர்கள் அனைவரும் ஜெயிலுக்கு போய்விடுவார்கள், திகார் ஜெயிலுக்கு போய்விடுவார்கள் என 3 முறை அழுத்தி சொன்னார் அமித்ஷா. இது கிட்டத்தட்ட ஒரு விதமான மிரட்டலாகவே எடப்பாடிக்கு பட்டது. நீங்கள் எப்படி பன்னீர்செல்வத்தையும் டிடிவி தினகரனையும் கையாள வேண்டும் என்பதை நான் சொல்கிறேன். அண்ணாமலையை என்ன செய்ய வேண்டும் என்பதை கட்சி பார்த்து கொள்ளும். அண்ணாமலையின் அதிமுகவுக்கு எதிரான நடவடிக்கைகள் நிறுத்தப்படும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அண்ணாமலை இனி ஆடவே முடியாது என சொன்ன அமித்ஷா, நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் சொல்கிறோம், அதன்படி நீங்கள் செய்யுங்கள். நீங்கள் எத்தனை சீட்டுகள் வெற்றி பெறுவீர்கள், எப்படி வெற்றி பெறுவீர்கள் என்பதை பற்றியெல்லாம் நாங்கள் முடிவு செய்து கொள்கிறோம் என்று கூறினார். தொடர்ந்த பேச்சுவார்த்தையில் எடப்பாடி பாஜகவிற்கு 40 சீட்டுக்கள் வரை தருவதற்கு சம்மதித்தார். இப்படி பேச்சுவார்த்தை நடந்து கொண்டே போன வேளையில் அமித்ஷா குறிப்பிட்ட ஃபைல்களில் இருந்த எடப்பாடியின் உறவினர்கள் பற்றியும் அவர்கள் செய்த தவறுகள் பற்றியும் தெளிவாகவே அமித்ஷா விளக்கி எடப்பாடிக்கு சொன்னார். அதை கேட்ட எடப்பாடி வாயடைத்து போனார். அமித்ஷாவின் சாதுரியத்தை வியந்து பாராட்டும் தொனியில் பேசிய எடப்பாடி, இதை ஒன்றும் செய்துவிடாதீர்கள் என்கிற கோரிக்கையை முன்வைத்துவிட்டு, நீங்கள் சொன்னபடியெல்லாம் நான் கேட்கிறேன், நீங்கள் திமுக அமைச்சர்கள் மீது நடவடிக்கை எடுங்கள் என வலியுறுத்தி கூறிவிட்டு அங்கிருந்து 20 நிமிட பேச்சுவார்த்தையை முடித்துவிட்டு அபினேஷின் பென்ஸ்லி காரில் அதிர்ச்சி மாறாமல் முகத்தை மூடியபடி புறப்பட்டு டெல்லியிலிருந்து சென்னை வந்து, சென்னையிலிருந்து சேலத்திற்கு போய் சேலத்தில் தனது உறவினர்களை அழைத்து என்ன நடந்தது என ஒரு விசாரணையை தொடங்கி இருக்கிறார். கடந்த முறை அமித்ஷாவை பார்த்துவிட்டு வரும் பொழுது நான் காவிரியையும் கோதாவரியும் இணைப்பதற்காக பேசினேன், தமிழகத்திற்கு திட்டங்கள் வருவதற்கு நிதி தருவதில் ஏற்படக்கூடிய தாமதத்தை பற்றி பேசினேன் என்றெல்லாம் விளக்கி சொன்ன எடப்பாடி இந்த முறை அதை பற்றி எதுவும் சொல்லவில்லை. ஆக எடப்பாடிக்கு கட்சிக்குள் பிரிந்தவர்களை இணைப்பதற்கு கெடு குறிக்கப்பட்டுள்ளது. இனி அந்த கெடுப்படிதான் எடப்பாடி நடந்து கொள்ள முடியும். இல்லை என்றால் எடப்பாடி பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து மாற்றப்படுவார் என்கிற சிக்னல்கள் தெளிவாகவே அமித்ஷாவிடமிருந்து கிடைத்துள்ளது. இதையெல்லாம் கேள்விப்பட்ட சதாசிவம், நான் போயிருந்தால் அமித்ஷாவை கூல் பண்ணியிருப்பேன், அமித்ஷாவுடன் அன்பாக ஒரு பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பேன், நீங்கள் இந்த முறை அழைத்து சென்ற ஆட்களை பற்றியெல்லாம் அமித்ஷாவுக்கு ஏற்கனவே தெரியும், அவர்கள் மீது நல்ல அபிப்பிராயமே இல்லை. குறிப்பாக வேலுமணி அண்ணாமலையுடன் நடத்தக்கூடிய நாடகங்கள் எல்லாம் அமித்ஷாவுக்கு நன்றாக தெரியும். அதனால் தான் வேலுமணியை நீங்கள் இங்கே நிற்காதீர்கள், போய்விடுங்கள் என அமித்ஷா உத்தரவிட்டார். அமித்ஷா கோயம்புத்தூருக்கு வரும்போதெல்லாம் வேலுமணி கோவையில் அமித்ஷாவை சமாதானப்படுத்தும் வேலைகளையெல்லாம் நன்றாக செய்யக்கூடியவர். அப்படிப்பட்டவரையே எடுத்தெறிந்து உடனடியாக சென்று விடுங்கள் என அமித்ஷா உத்தரவிட்டது மிகப்பெரிய அதிர்ச்சியை அதிமுகவில் ஏற்படுத்தியுள்ளது. ஆக அதிமுக இனி முழுக்க முழுக்க அமித்ஷாவின் கண்ட்ரோலில் தான் இருக்கிறது. இதை கேள்விப்பட்ட டிடிவி தினகரன் எடப்பாடியை கிண்டல் செய்யும் விதமாக முகமூடி பழனிசாமி என பேசுகிறார் என்று விளக்கம் சொல்கிறார்கள் அதிமுகவினர். ஆக இந்த டெல்லி விசிட் அதிமுகவின் தலைவிதியை, திசை வழியை பெரிதாக மாற்றியிருக்கிறது. இனி நல்லது நடக்கும் என எடப்பாடி எதிர்ப்பாளர்களுக்கு ஊக்கமளிக்கும் விதமான சிக்னல்களை டெல்லி கொடுத்திருக்கிறது என்கிறார்கள் அதிமுகவில். நன்றி, வணக்கம்.